ஏடி உமா, ஏ உமா.
இப்ப எதுக்கு வந்த? நான் உயிரோட இருக்கனா இல்லையான்னு பார்க்க வந்தியா?
ஏடி, எதுக்கு அந்த அடியா வச்சிட்டு இருந்தாரு உங்க வீட்டுக்காரு? என்னாச்சு ஏதாச்சுன்னு கேக்குறதுக்கு தான் வந்தனாக்கும்.
என் வீட்டுக்காரர் அடிக்கும் போது முப்பாத்தா என்னை காப்பாத்து, முப்பாத்தா என்னை காப்பாத்துன்னு கத்துனனே, அந்த சவுண்ட் உன் காதுல விழுகல?
என்ன உமா சொல்ற? நிஜமா கூப்பிட்டியா?
ஆமா ஆமா, நீங்க ரொம்ப பிஸியான ஆளு, வீட்ல சமைச்சிட்டு இருப்பீங்க. சமைக்கிற சவுண்ட்ல நான் அடி வாங்கின சவுண்ட் எல்லாம் உங்களுக்கு கேக்குமா?
வீட்டுக்குள்ள டிவி எல்லாம் ஓடிட்டு இருந்துச்சா சத்தமே கேட்கலையாக்கும்.
அப்புறம் எங்க வீட்ல சண்டை நடந்தது மட்டும் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
இதெல்லாம் ஒரு கேள்வியா? என்னாச்சு, எதுக்கு அடி வாங்கினா அதை சொல்லு முதல்ல.
இந்த காலனில எப்படா பக்கத்து வீட்ல சண்டை நடக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என் வீட்ல நடந்துச்சு, உங்களுக்கு நல்லா entertainment டா இருந்திருக்குமே.
அட சரியாவே பார்க்கல. உன்ற வீட்டுக்கார் மாடியில வச்சு அடிச்சிருந்தாருன்னா எங்க வீட்டு பால்கனில நின்னு பார்த்தா தெரியும். இல்ல உன்ற வீட்டுக்கார் காம்பவுண்டுக்கு வெளியே வச்சு அடிச்சிருந்தாருன்னா காலனில இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வீட்டுக்குள்ள வச்சு அடிச்சா எங்களுக்கு எப்படி தெரியும்? கொஞ்சமா நியாய தர்மம் பார்க்க வேண்டாம் உன்ற வீட்டுக்காரு.
என் வீட்டுக்காரர் அடிச்சது கூட எனக்கு வலிக்கல முப்பாத்தா. நீ இப்படி எல்லாம் பேசுறியே, அத என்னால கேட்க முடியல.
சரி அதெல்லாம் விடு, உன்ற வீட்டுக்கார் எதுக்கு அடிச்சாரு போத அதை சொல்லு.
ஆன்லைன்ல துணியெல்லாம் ஆர்டர் போடுறோம், பிடிக்கலன்னா ரிட்டர்ன் பண்றோம். அதே மாதிரி வீட்டுக்காரையும் வாங்கிட்டு பிடிக்கலன்னா ரிட்டர்ன் பண்ற மாதிரி ஆப் ஏதாவது இருக்குமான்னு என் வீட்டுக்கார்ட்ட கேட்ட முப்பாத்தா.
மனுஷன் பொழந்திருப்பாரே.
அது கேட்டது தப்பா முப்பாத்தா? ஆன்லைன்ல எது வேணாலும் ஆர்டர் பண்ணலாம்னு என் வீட்டுக்காரர் தான் சொன்னாரு. அதான் நான் ஒரு சேஞ்சுக்கு வீட்டுக்காரர் ரிட்டர்ன் கொடுத்துட்டு புதுசா ஒரு வீட்டுக்காரர் ஆர்டர் பண்ணலாம்னு நினைச்சேன். இது ஒரு தப்பா?
தப்பே இல்ல, சூப்பர் ஐடியா. ஆனா ஒன்றரை வீட்டுக்கார்ட்ட நீ கேட்க கூடாது, என்ற வீட்டுக்கார்ட்ட நான் போய் கேட்கணும்.
என்ன முப்பாத்தா சொல்ற?
கேட்ட மேட்டர் சரிதான், ஆனா கேட்ட ஆள் தான் தப்பு. ஒன்றரை வீட்டுக்காரர் சும்மாவே தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிப்பாரு. இதெல்லாம் என்ற வீட்டுக்கார்ட்ட சொன்னாதான் எந்தெந்த ஆப்பு எங்கெங்க இருக்குன்னு கரெக்டா சொல்லுவாரு. நான் போய் கேட்டு வரேன். முதல்ல வீட்டுக்கார மாத்துறதுக்கு ஆப் இருந்தா என்ற வீட்டுக்கார மாத்திரணும். நல்ல கலரா கொரியன் பாய் மாதிரி ஒரு வீட்டுக்கார வாங்கணும்.
முப்பாத்தா அப்படியே என்ன ஞாபகம் வச்சுக்கோ, நீ ஆர்டர் போட்டீனா எனக்கும் சேர்த்து ஆர்டர் போட்டுரு. சைனா பைனா பார்த்து போடு, சரியா?